எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற கீரைங்களை தான் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். கீரைங்க வந்து நான் பலதரப்பட்ட கீரைங்க இருக்குது. அது எல்லாம் என்னென்ன கீரைங்க அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டு உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க, முதல்ல போய் நான் கீரையை பறிச்சுட்டு வந்துடுறேன். இங்கெல்லாம் கொத்தி போட்டாங்கடா, ரெண்டு பக்கமும் கொத்திட்டாங்க. அங்கே போய் தான் பறிச்சுட்டு வரணும். சரி, நான் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன். வெறும் கீரை வந்து நாங்கள் அடிக்கடி கடையிறோம் இல்லைங்களா? அந்த கீரையில் வந்து என்னென்ன கீரை போடுறோம் அப்படின்னாக்கா, இது குப்பை கீரை. குப்பையில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கீரை. இது வந்து குப்பைமணி கீரை.
குப்பமணி கீரைன்னு சொல்லி அப்படி வச்சுக்கோ. ம்.
இந்த கீரை
குப்பமணி தழை வேற, குப்பமணி இது கீரை.
ஓ, அது வேற, குப்பைமேனி வேற, இது குப்பைமணி தழை வேற.
ஆ
ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க.
காணாம
அடுத்ததாவது காணாவளை கீரை. இந்த கீரையோட பேரு காணாவளை கீரை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இலையா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கீரை வந்து நப்பாலையா, நப்பாளையம் பாலை
நப்பாளா நப்பாள பாலா. அது நப்பாளன்னா நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி.
பாருங்க எப்படி இருக்குன்னு இலை. நப்பாலை உடம்புக்கு ரொம்ப நல்லதான். இப்படி இலை 5 இலைய மாதிரி 3 4 5 6 இலை இருக்குதுங்க. இப்படி இருக்குது இந்த இலை நப்பாலை கீரை. இது எங்கள் காட்டில் முளைக்கிற பாசா கீரைங்க. பாசா எல்லாமே நம்ம காட்டில் முளைக்கிறது தான்.
எல்லாமே இதெல்லாம் காட்டில் முளைக்கிறது.
இது வந்து பாசா கீரை. ஏன்னா க்ளோஸ்அப்பில் காட்டினா தான் உங்களுக்கு தெரியும்னு காட்டுறேன். இது வந்து தொய்யில்.
தொய்யல்.
இது வந்து தொய்யில் பாருங்க, நல்லா உங்களுக்கு பூ பூத்துருக்கு பாருங்க, பூ தெரியுது. பூக்கிறதுக்கு முன்னாடி பறிச்சிடணும். இது தொய்யில். இதுக்கப்புறம் பாலாக்கீரை. இது நமக்கு நம்ம பாலாக்கீரை தெரியும் உங்களுக்கு. இது வந்து கோவத்தலை பாருங்க, கோவத்தலை 5 இலை இருக்கும் இல்லைங்களா, அந்த கோவத்தலையும் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இது வந்து பருப்பு கீரை. இது என்ன சிலோன் கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கீரை. இந்த கீரை இது. அடுத்தது அது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இதுலேயும் நீட்ட வாக்கில் இருக்குது பார்த்துங்க. இது ஒரு பொன்னாங்கண்ணி கீரை தெரியுதுங்களா, நீட்டு நீட்டமாக இருக்குது இலை. இது ஒரு வகையான பொன்னாங்கண்ணி கீரை. இது ஒரு வகையான பொன்னாங்கண்ணி கீரை. அடுத்ததாக இது வந்து லைன் கீரை, சிகப்பு கலர் லைன் கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கீரை பாருங்கண்ணா, அந்த கீரை. அடுத்து அவ்வளோதான் மொத்தம். இப்போ நம்ம இதில் தானே ஸ்டார்ட் பண்ணோம். மொத்தம் 2 4 6 8 10 11 வகையான கீரைகள். இந்த 11 வகையான கீரைகளை எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து இந்த குண்டால பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது உங்ககிட்ட காட்டணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் எடுத்து தனித்தனியாக காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி கீரைங்க தான் நாங்கள் வந்து வெறும் கீரை கடையும் போது இப்படி தான் கீரைங்களை எல்லாம் பறிச்சுட்டு வந்து ஒட்டுக்கா போட்டு நாங்கள் கடையோம். இப்போ நாங்கள் அதை எப்படி கடையிறோங்கிறத பார்த்துடலாம். கீரையை ஒரு ட்ரிப்புங்கிறது 2-3 ட்ரிப் நல்லா கழுவிக்கணும். ஏன்னாக்கா நம்ம காட்டிலேருந்து பறிச்சது இல்லைங்களா, அதனால மணல் இருக்கும், அந்த மண் மாதிரி ஒட்டு இருக்கும். அதுக்காக நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
ஒரு சட்டியில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம கழுவி வச்சிருக்கிற கீரையை எடுத்து போட வேண்டியது தாங்க. இப்போ அந்த தண்ணியில் வந்து கீரையை போட்டாச்சு. வெறும் தண்ணி தாங்க கொதிக்க வச்சுருக்கோம், தண்ணியில் வேறு எதுவுமே போடல. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண கீரையை போட்டாச்சு. இப்போ கீரை கொஞ்சம் நேரம் வேகட்டும். அவ்வளோதான் பாருங்கள், கீரை வெந்துருச்சு. இந்த கீரையை எடுத்து இப்படி வந்து நசுக்கி பார்க்குறாங்க. இப்படி நசுக்கி பார்த்தா கீரை நசுங்குனுச்சுன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. ஏன்னா ரொம்ப நேரம்லாம் வந்து கீரையை வந்து வேக விடக்கூடாதான். ஏன்னா வேக விட்டாக்கா அது வந்து கருப்பாகி போயிடும்.
கருப்பு வரும், ருசியும் வராது, ருசியும் டேஸ்ட்டு
அதனால் இப்பயே வந்து எடுத்துடணும். ருசியும் டேஸ்ட்டும் வராது, கலரும் மாறிடும். இப்போ நம்ம வெந்துருச்சு, இப்போ நம்ம எடுத்துடலாம். அந்த கீரை தண்ணியை அப்படியே வடிகட்டிட்டாங்க பாருங்க. கீரையை மட்டும்தான் எடுத்திருக்கோம், தண்ணியை பாருங்க வடிகட்டியாச்சு. இப்போ இந்த கீரைக்கு மட்டும்தான் ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்து இந்த கீரையை கடைய போகிறோம். இப்போ அதே சட்டியை வந்து அடுப்பில் வச்சாச்சு. அதுக்கு வந்து கொஞ்சமாக கல்லெண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ தாளிப்பு பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு இவ்வளோதாங்க எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இதை போட்டு நம்ம தாளிச்சிடலாம். நான் காமிச்ச எல்லா பொருளையும் போட்டாச்சு. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, சீரகம், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு அது நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதாங்க. இந்த கீரை கடைசலுக்கு தக்காளி வந்து போட மாட்டோம், தக்காளி போடுறதில்ல பாருங்க. இந்த வெங்காயம் வதங்கிறது மட்டும் நல்லா செவக்க வதக்கிடணும். நல்லா செவக்க வறுக்கலைன்னா டேஸ்ட் கொடுக்காது. அதனால நல்லா கலர் கொடுக்குற அளவுக்கு வதக்கிடலாம். நல்லா செவந்து போயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறாங்க. இப்போ அடுத்த எடுத்து கொட்டி கடைய வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. கீரையை கொட்டி வடிகட்டி வச்சிருந்த கீரையை அதில் கொட்டி ரெண்டு கிண்டு கிண்டியாச்சு. இப்போ நமக்கு கீரை கடைசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை போட்டு நல்லா கடைய போகிறோம். கடைசியாக வந்து ஒரு ஃபைனல் டச்சாக வந்து பாலும் கொஞ்சமாக பால் ஆடை இது ரெண்டையும் கொஞ்சமாக அந்த கீரையில் ஊற்றி கடைய போகிறோம் டேஸ்ட்டுக்காக. அந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் செய்வோம். ஊற்றியாச்சு பாருங்கள், பால் அதில் ஊற்றிட்டோம். இப்போ கடைஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. உப்பு போட்டதுக்கு அப்புறமேட்டு கடைசல் கடைஞ்சிட வேண்டியதுதான். ஆனால் இந்த கடைசலில் தான் இருக்குது டேஸ்ட்டே. நல்லா கடையணும். அப்படியே நல்லா மையாட்ட கடைஞ்சி எடுத்து வச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இருக்கிற நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு கடையிறதுக்கு சத்து இருக்குதா என்னன்னு தெரியல.
உப்பு தொக்குல தான். அம்மா அதில் வச்சு சாப்பாடு போட்டு.
இல்லை, கரெக்டாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான். இப்போ கீரை வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே பரிமாற வேண்டியது தான். நம்ம டியூட்டி நம்ம ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு வந்து என்ன ஸ்வீட் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன்னாக்கா பாதாம் பர்பி தான் செய்ய போறேன். இவ்வளோ பாதாம் வந்து ஊற வச்சிட்டோம். அதனால சரி வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா, அதனால அதை வந்து அப்படியே பர்பியா செஞ்சிடலான்னு. சரி இது நான் ஏதாவது செஞ்சு வீண் பண்றதுக்கு நம்ம தம்பியை கூப்பிட்டு செய்ய சொல்லிடலாம் அப்படின்னு கார்த்திகை கூப்பிட்டுருக்கிறேன். அதுக்கு வந்து சக்கரை பழந்து போடுற. அப்படி
தம்பி உம்மஞ்ச காட்டு.
ஆமாம்
ஆ, இந்த தம்பியை தான்.
இதுக்கு எவ்வளோ தம்பி போடலாம் சக்கரை?
அக்கா, 1 கிலோவுக்கு 2 கிலோ சர்க்கரை.
ஒரு
இது வந்து 2 1.5 கிலோ வரும். 1.5 கிலோவுக்கு மேலே வரும்.
இது 1.5 கிலோ வருதா? அப்ப 3 கிலோ சக்கரை போடணுமா?
இல்லை, ஒரே பிட்டு அடிக்க முடியாதுல்ல, ரெண்டு பிட்டாக தான் அடிக்கணும்.
2 பிட்டை தான் அடிக்க முடியும். இப்போ இது ஒரு 1.5 கிலோ வருமாங்க பாதாம. அதுக்கு வந்து ஒரு 3 கிலோ சக்கரை போடணுமா? ஒரு கிலோக்கு 1.5 கிலோ சக்கரை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்படி கொஞ்சம் சக்கரை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்க, சுகர் பேஷண்ட் ஆக்குறோம் நாங்க.
ம், நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்க, பிள்ளைங்களுக்கு குட்டிங்களுக்கு கொடுத்துடலாம்.
சரி, அப்படி வேணா கொடுத்துடலாம். அதனால இப்போ வந்து 2 பிட்டா வந்து நாங்க வந்து இப்போ செய்ய போறோம். இப்போ முதல்ல வந்து 2 போட்டுறியா, ரெண்டு படி சக்கரை போட்டிருக்கிறோம். இப்போ இது என்ன பண்றாங்கன்னு பாருங்க. நீங்க செய்யறதா இருந்தா அளவா கம்மியா செஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையான அளவுக்கு அளவா கம்மியா செஞ்சுக்கலாம். ஓகே, இப்ப அடுத்தது நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். முதல் முறையா நம்ம மரத்துல, வாழை மரத்துல வந்து நேந்திரம் பழம் வந்து காய்ச்சிருக்குது. இது போட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாழைத்தாரை அறுத்துருக்கேன். இதுல வந்து நேந்திரம் சிப்ஸ் நம்ம கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு எண்ணெயும் வந்து வானல்ல ஊற்றி வச்சுட்டோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கோம். இப்போ வந்து சிப்ஸ் முதல்ல போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கடையிலேயே தான் வாங்கி சிப்ஸ் சாப்பிட்றோம். நம்ம வீட்டில் வந்து வாழைக்காய் வந்து காய்ச்சிருக்கு. இதில் போட்டு நம்ம சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் தானுங்களா. அதனால அதை செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். முதல்ல வாழைக்காயை வந்து சீவலாம். நல்லா காயாக இருக்கும் போதே சீவி போட்டுறாங்க.
ஆமாம், அதில் எக்ஸ்போர்ட்
இருங்க, இது மாதிரி வாழைக்காயை அப்படியே தோல் உரிச்சிட வேண்டியதுதான். காயாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உரிச்சிட வேண்டியதுதான். நல்லா அப்படியே அல்ல சீப் சீப்பாக வரும்னு பார்த்தா அப்படிலாம் வரல. கொஞ்சம் சிரமப்பட்டு தான் உரிக்கிற. அப்படி உரிச்ச வாழைப்பழம் பாருங்க இப்படி இருக்கு. இதுதான் உரிச்ச வாழைக்காய்.
வாழைப்பழம் இல்லை, வாழைக்காய்.
நம்ம வாழைக்காயில போட்டால் டேஸ்ட் அப்படி இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும். இது வந்து இனிப்பா இருக்கும். இந்த சிப்ஸ் போடுறதுல வந்து கில்லாடி வந்து நம்ம அயனார் தான். கிழங்கு சிப்ஸும் சூப்பரா போட்டுருவான், இந்த மாதிரி நேந்திர சிப்ஸும் சூப்பரா போட்டுருவான். ஏன்னா அவங்க பிரதர்ஸ் எல்லாமே சிப்ஸ் சாம்பியன்ஸ். கரெக்டா சொல்றேனாடா?
எந்த சிப்ஸாக போடுறாங்க அவன். அதாவது பல கலை நிபுணர் அப்படிம்பாங்கல்ல, அப்படி நம்ம ஐநாரை நம்ம ட்ரைன் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓ, நீங்க ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க என்ன சொன்னீங்க?
ஏன் அடுப்பு அமைஞ்சு போச்சுடா அடிக்கிற காத்துக்கு. என்னடா சிப்ஸ் போடுறீங்க டே, உங்க அட்டுழியும் தாங்க முடியலடா.
அடுப்பு பத்து.
இத்தனை காத்துல கொண்டு வந்து பலகாரம் செய்யறீங்க நீங்க.
இல்ல.
என்னங்க சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
கண்ணு பார்த்தா கை வேலை செய்யணும்னு சொன்னீங்க.
ஆமா, அதை கரெக்டா பின்பற்றுவ நீ தான்டா. என் பிள்ளைங்க கூட அதெல்லாம் பின்பற்றுறதே கிடையாதுடா. எப்படி? ஆனா நல்ல ஒரு சிசிய பிள்ளை.
குருக்கேற்ற சிசியன்.
குரு கேத்த நல்ல சிசியன். எல்லா வாழைக்காயும் அறுத்து வச்சாச்சு, உரிச்சு வச்சாச்சு.
வந்துருக்காங்க.
இந்தாங்க.
இப்ப உப்பு தண்ணியை தெளிக்கிறான்.
என்ன சூடு பத்தாது.
உப்பு தண்ணி, மஞ்சள் தண்ணி இதெல்லாம் இப்பயும் தெளிச்சுக்கலாம்.
மஞ்சள் போடல. மஞ்சள் போடல.
மஞ்சள் நாங்க போடல, ஏன்னா பழத்துல இருக்கிற மஞ்சளே போதும் அப்படின்ட்டு போடல, கலரே போதுன்னு. ஆனா உப்பு தண்ணி மட்டும் தெளிச்சு விடுறாங்க. உப்பு கொஞ்சம் அதுல ஏறும், அதுக்காக வேண்டி. அவ்வளவுதானா?
அவ்வளோதாங்க.
அந்த சலசலப்பு நின்னோடனே எடுத்தாச்சு.
ஆ.
சூப்பரா நம்ம வீட்லயும் சிப்ஸ் ரெடி. முதல் கட்டமா வந்து பாதாமை மிக்சியில போட்டு அது கூட வந்து பால் ஊற்றி அரைக்கலாம் அப்படின்ட்டு. பாதாமில் வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, பால் ஊற்றி தான் அரைக்கணும். அதனால பால் ஊற்றி அரைச்சிக்கலாம்.
கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம முந்திரி கேக்கு நம்ம என்ன ஸ்டேப் அரைக்கிறோமோ அதே சேம்.
ஓ, முந்திரி கேக்குக்கு அரைக்கிற மாதிரியே.
இந்த நல்லா மையமில்ல.
நல்லா மையும்.
அப்புறம் என்ன
போதும் தம்பி.
ம்.
இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்க கூடாதா? மறுபடியும் அரைக்கிறது கூட ஊற்றிக்கலாம்.
ஊற்றலாம் நம்ம ஊற்றலாம்.
வேணா தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சரி, ஓகே. இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன்.
ம்.
பாதாம் பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறதுல கொஞ்சம் பருபருன்னு இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி 2 படி சர்க்கரைக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி இப்போ காய்ச்சிரும், பாவு காய்ச்சிரும்.
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால். ஏன்னா சர்க்கரைலாம்
சர்க்கரை வந்து அழுக்கா இருக்கு இல்லைங்களா, அந்த அழுக்கையெல்லாம் எடுக்கிறதுக்கு பால் கொஞ்சம் ஊத்தியாச்சு. இப்ப அழுக்கெல்லாம் மேல வந்துரும் பாருங்க, அப்படியே பொங்கிட்டு வருது பாருங்க. அப்படியே இப்ப அழுக்கு மட்டும் தனியா எடுத்துருவாங்க. ஓகே.
இதாவது பரவாயில்ல, இந்த சர்க்கரையிலையாவது.
ரேஷன் கடை சக்கரை இன்னும் இருக்கும்
இதுதான்.
பாரு. அவ்வளவுதான். இப்ப அரைச்ச பாதாம இப்ப அந்த பாகுல ஊத்திட வேண்டியதான். ரொம்ப கம்பி பதம்லாம் விட தேவையில்லைங்க. நல்லா கொஞ்சம் பிசு பிசுப்பா ஆகி ஒரு கம்பி பதம் வர ஸ்டேஜுக்கு நம்ம வந்து அரைச்ச பாதாம ஊத்தி போட்டுற வேண்டியதுதான். அப்படி கட்டி இல்லாம அப்படி கிளறி விடணும்.
ஒன்றும் இல்லைக்கா, இது அப்படியே வேகணுமில்ல.
பாதாம் வந்து வேகணும் பாகுல.
ம்.
கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும், அப்படியே கொதி வரட்டும்.
ம். என்னக்கா?
போடலாங்க.
பாதாம் பவுடர், இது பாதாம் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இப்போ நல்லா அந்த அரைச்ச பாதாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் வந்து இப்போ நம்ம மாஸ் தாண்டா மாஸ் பவுடரை போடுறாரு.
ஆ.
ஒரு பாக்கெட் போதும்ல. இப்போ நெய் வந்து மேலே மிதந்து வரணுமா?
நல்லா நல்லா என்ன நல்லா கொதிக்குங்க.
இன்னும் கொதிச்சு நெய் அதான் நெய் மேலே வந்துடும் அப்படியே.
கெட்டித்தன்மை வரும். ஆ.
அந்த பதத்தை எப்படி எடுக்கிறது சொல்லு.
எடுத்துக்கலாங்க.
ஆ ஆ கையை தூக்கிட்டே போறேன் எனக்கு.
ஓகேங்களா? அதான் இருக்கா உருட்டணுமில்ல.
ஓ, கையில எடுத்து உருட்டி பார்க்கணுமா?
ம். லைட்டாக உருட்டி பார்த்தோன்னா வேலை முடிஞ்சிச்சு.
உருட்டி பார்த்தா கட்டியாட்டு வருதா?
ம். என் கையில் பிசு பிசுன்னு இருக்குது.
சரி.
இந்தாங்க, இந்தாங்க.
உருட்டுறா உருட்டுறா, உன் நல்ல மனசுக்கு நல்லா உருட்டுறா.
ஆ
உருண்டையா வந்துடுச்சு.
ஓ, இந்த மாதிரி வந்துருச்சா?
ம்.
ஆ சரி, ஓகே. அதெல்லாம் மேலே நல்லா கொதிச்சுட்டு வருது அப்படியே. இப்போ எடுத்து ஊற்ற போற.
ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணிட்டியா?
ம்.
அந்த வானல் ஹீட்டுக்கு அப்படி ஆகுது.
அந்த ஹீட்லேயே வந்து இதாயிரும்.
ம், சுத்தமாக அடி பிடிச்சிட மாட்டேங்குது இல்லை?
அந்த ஹீட் அப்படியே இருக்குங்க.
வானல் கெட்டி இல்லைங்கக்கா.
ம், அவ்வளோதான். இப்போ அந்த எடுத்து அதை அப்படியே வந்து தட்டில் ஊற்றுறாங்க.
விரல் விரல்
கீழே வந்து டிசைனுக்காக வேண்டி பாதாமை அப்படியே சீவி விட்டு போட்டு வச்சிருக்கிறோம். அவ்வளோதான்.
விரல் மாதிரியே வருது.
பார்க்கும்போதே இந்த ஸ்ரீகிருஷ்ணால வாங்குற பாதாம் அல்வா மாதிரி இருக்குது.
விரல் மாதிரியே வருது.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு வாங்கி தருவார் ஸ்ரீகிருஷ்ணால.
ம்.
அது மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. ஆனால் இனிமேல் நாங்களே வீட்டில் கொஞ்சம் கொஞ்ச நாள் செஞ்சுக்குவோம். உண்மையாலுமே கார்த்தி, இந்த பலகாரமெல்லாம் இப்போ நீ செய்யறதை பார்த்தே தான் நாங்கள் வந்து செய்யறதே கற்றுக்குறோம். நான் ஏன்னா இல்லை இது வரைக்கும் நாங்கள் வந்து வீட்டில் செஞ்சு வச்சாங்கன்னா சாப்பிட்றதோட மட்டும்தான் இருப்பேன்.
என்னக்கா போட்டால் வருதுக்கா தன்னால. ம். ம்.
இப்போதான் வந்து செய்யற இடத்துல நின்று பார்த்து செஞ்சு கற்றுக்கிறேன். அவ்வளோதான், நல்லா பட்டையாக பரப்பி விட்றாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து பீஸ் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பீஸ் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. பின்னாடி நம்ம அடியில் நம்ம பாதாம் போட்டோம்ல கட் பண்ணி, அது பார்க்கறதுக்கே அழகா இருக்குது. இப்படியே பின்னாடி திருப்பி பார்த்தாக்கா. சூப்பர்.
என்ன ஒன்று, இன்னும் ட்ரையாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒரே அளவு கரெக்டாக வரும்.
ட்ரே வந்து இருந்துச்சுன்னா சைஸ் அளவுக்கு ஒரே மாதிரி வந்திருக்கும்.
ம். அளவு வந்து ஒரே மாதிரி வந்துடும்.
ட்ரே எடுக்காதனால ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது, ஒரு பக்கம் கம்மியாக இருக்குது.
ஆட்டு கொஞ்ச நேரம்.
ஆறட்டும் கொஞ்ச நேரம் விடு, கடைசி எடுத்துக்கலாம். மொத்தத்தில் போட்டு எடுத்து காட்டியாச்சு, அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ வேகமாக வந்து பேக்கிங் பண்ணுறாரு பார்த்தீங்களா?
ஆனால் இவ்வளோ செஞ்சு வாயில் அள்ளி போடாத பேக் பண்ணுறது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா?
நீங்கள் வாயில் அள்ளி போடாம சுமுதி எப்போ அந்தாண்ட போவா, எப்போ அள்ளி வாயில போடலான்னு இருக்கிறீங்க நீங்கள்.
இன்னும்
நீங்கள் என்னமோ திங்காதீங்களாட்ட பேசுறீங்க.
சத்தியமாக இதுலேருந்து இன்னும் எடுத்துங்களா?
இதுலேருந்து இன்னும் எடுத்தீங்களா? ஆனால் அடிக்கும் போது எடுத்து நிப்பிட்டீங்களா?
அடிக்கும் போது என்னத்த குப்பையை அந்த இதை கொஞ்சோண்டு அடிக்கிறது என்னது இந்த
ஆ ஆ பாதாம.
ஆஹா, அந்த சட்டி இருக்கிறது கொஞ்சோண்டு சுரண்டி தின்னேன்.
ஆ ஆஹா, அதுவே இவ்வளவு இவ்வளவு.
அவ்வளோ இல்லை, அது அது எவ்வளோ.
டாக்டர் வந்து என்ன சொல்லிக்கிறாரு? ஆஹா, எவ்வளோ வேகமாக பேக் பண்ணுறாரு இப்போ. சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
மேலே கொட்டுறாங்க டக்குன்னு தெரிக்குது கால் வேற.
அக்கா இல்ல, இந்த பவுடர் கொட்டினா தெரிக்காது.
ஏண்டா அவன் மாமங்காரனை வந்து பழி வாங்கணும்னா இப்படிதான் பாகு ஊத்தி தான் பழி வாங்குவியா? ஆ?
அக்கா, அது தெரிக்காது, அது தெரிக்காது.
என்ன இந்த நீ கொட்டினா அப்படி தெரிக்குது?
ஒரே நிமிஷம்.
இப்போ கொதிக்குதுல்ல.
அப்படி இங்கே தான் வளர்ச்சிருந்தேன்.
கொஞ்ச நேரம் மேலே கொஞ்சம் நேரம்.
டேய், மறுபடியும் காலை வச்சுன்னா மறுபடியும் கொட்டி
அதான்.
அதனால தான் ஊற்றிட்டேன்.
கால் மேலே ஊற்றி விடுவான். பாதி வந்து நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா மீதியை, அதை வந்து இப்போ ரெண்டாவது பேட்ச் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மாமனும் மச்சானும் சேர்ந்துக்கிட்டு ஒரே கலாட்டா பண்ணிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.